ஜாதியை ஒழிச்சு சமூக நீதியை காப்பாற்றக்கூடிய திமுக அரசு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோவை டு அவினாசி சாலை மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு மேம்பாலம்னு பெயர் வச்சிருக்காங்க. நாயுடுங்கிறது ஜாதி பேர் தானடா வெண்ண அப்படின்னு நம்ம திட்டணும்னாலும் வெக்கமே இல்லாம நாங்க அப்படிதான் வைப்போம்டான்னு வைக்கிறாங்க. ஜாதியை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாதி பேரை வைக்கிறது ஒரு ஹைப்ரோகிரசினா, இன்னொரு ஹைப்ரோகிரசி என்னன்னு தெரியுமா? வஉசி இருக்காங்கல்ல, அவங்க பேர்ல கடைசியா பிள்ளைன்னு வரும். அந்த பிள்ளைன்றது ஒரு ஜாதி பெயர். அதனால அந்த பிள்ளைன்ற பெயரை வைக்க மாட்டோம் அப்படின்னு தான் தூத்துக்குடியில ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பெயர் வஉசின்னு மட்டும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்ன்றதுல தேவரை மட்டும் நீக்கிட்டு பசும்பொன் முத்துராமலிங்கம் அப்படின்னு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பெயர் வச்சிருக்காங்க. அதே போல திருப்பூர்ல தீரன் சின்னமலை கவுண்டர் அப்படின்னு பேர் வந்தா அது ஜாதி பேர்னு சொல்லிட்டு கவுண்டர் மட்டும் நீக்கிட்டு தீரன் சின்னமலைன்னு மட்டும் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பேர் வச்சிருக்காங்க. இப்படி எல்லாத்துக்கும் ஜாதி பேரை வைக்க கூடாதுன்னு தெரிஞ்சவருக்கு ஜிடி நாயுடுக்கு கோபால் துரைசாமி மேம்பாலம்னு வைக்கலாமே, ஏன் நாயுடுன்னு கூட சேர்த்து வைக்கிறீங்க? அதாவது உங்களோட அந்த ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்ற நிலைப்பாட்டுல தமிழ்நாட்டுல இருக்க ஜாதியை ஒழிக்கிறதுக்கு மட்டும்தான் செல்லும் அப்படின்றது ரொம்ப தெளிவா இருக்குதுன்னு இன்ஸ்டாகிராம் பிரபலம் ஒருவர் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.